இறந்து போன உயிர் இனி மீண்டு வரப்போகுதா? செத்து போனது செத்து போனதுதான். நிறைய பேர் மு.க. ஸ்டாலின் கொலை பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜி கொலை பண்ணிட்டாரு, விஜய் கொலை பண்ணிட்டாரு, இப்படியெல்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்கீங்க. ஏன்டா செத்த பணத்தை வச்சாடா அரசியல் பண்றீங்க? நீங்களாம் சாவவே மாட்டீங்களாடா? உங்களுக்கெல்லாம் சாவே வராதாடா? நீங்களா செத்தே போக மாட்டீங்களாடா? எதை எதெல்லாம் அரசியல் செய்யணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையாடா?
கரூர்ல தான் நடக்குது. ஏன் கரூரில் மட்டும் நடக்க வேண்டும்?
ஒரு மாபெரும் ஒரு வேதனை என்ன அப்படின்னா, இதற்கு அன்பில் மகேஷ் அழுதது. உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அன்பில் மகேஷ் ஏன் அழணும்? அழக்கூடிய அளவிற்கு ஏன் இப்போ அமைச்சர் கண் கலங்குறாருன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த இடத்துல கூடி நிற்கும். அது ஒரு சிம்பத்தியா வந்துட்டு கிரியேட் ஆகும். இப்போ நான் தெரியாம தான் கேட்கிறேன், ட்ரெயின் மோதி பள்ளி பேருந்து மாணவர்கள் 2 பேர் உயிரிழந்தார்கள் இல்லையா? அந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்ல. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாவுலாம் நம்ம நாட்டுல வந்துச்சு இல்லையா? அப்பொழுதெல்லாம் கலங்காத கண்ணு விஜயனுடைய கூட்டத்துல கூடிய மக்கள் இறந்ததை பார்த்து கூடுதுங்கிற பட்சத்துல அது நிச்சயமா வந்துட்டு கண்டாக்டர்கிட்ட காட்ட வேண்டியதுதான்.
இதை காரணமாக கொண்டே அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு மிகப்பெரிய தடை போடுவாங்க.
உங்க அரசியல் நாடகத்தை இங்கேயும் அரங்கேற்ற வேண்டுமா? இறந்து போனவர்களுக்கு நீங்கள் அளித்த நிதி உதவி எல்லாம் சரிதான். ஆனா ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா நடந்திருக்கிறது தான் ஒரு பெரிய வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆமா, உடனடியா வந்துட்டு